வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹோம் ரெமடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் இலை வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 இலை வச்சுருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க, சின்ன சின்னதாக. ஒரு பெரிய இலையை இந்த மாதிரி 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். முட்டைக்கோஸ் இலை அந்த பூச்சியெல்லாம் இல்லாததாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போ இந்த இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு அப்படியே பச்சையாக தான் நம்ம குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா அந்த புண்ணெல்லாம் ஆற்றி கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப பச்சை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் வெது வெதுன்னு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, கால் டம்ளருக்கும் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லாவே இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த இலையை ஒரு 2 சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸில் வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் தேவைக்கேற்ப தேன் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேன் வந்து நீங்கள் சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. இது வந்து வாய்ப்புண், வயிற்று புண் எல்லாத்துலேயும் உள்ள புண்களை ஆற்றக்கூடிய சக்தி வந்து இந்த தேனுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா அந்த முட்டைக்கோஸோட ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து அது வாமிட் வர மாதிரி இருக்கும் அந்த வாசனை. அதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா அந்த வாசனை வந்து இருக்காது. ரெண்டாவது வயிற்றுல உள்ள புண்ணை ஆற்றக்கூடிய சக்தியும் இந்த மஞ்சத்தூளுக்கு இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் மாதிரி. ஸோ அவ்வளோதான், இந்த 3 பொருட்கள் மட்டும்தான். இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அல்சர் பிரச்சனை, வாய்ப்புண், வயிற்று புண் எல்லாமே சரியாகும். இது வந்து செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் வந்து இன்னொரு ரெமடி நான் சொல்கிறேன். ஸோ செஞ்சு பாருங்கள். இது வந்து அப்படி உங்களுக்கு இந்த வாடை வந்து பிடிக்கல, குடிக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு அரை டம்ளர் மோர் எடுத்துகிட்டு அதை லைட்டாக உப்பு போட்டு இந்த ஜூஸ் வந்து அதாவது இந்த தண்ணியை வந்து அந்த மோரோட கலந்து கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். மோருமே வயிற்று புண்ணு வந்து நல்லா ஆற்றும். வெறும் வயிற்றுல வந்து இது குடிக்கணும். ஸோ இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இல்லைங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இது வந்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு.
இதை வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து அப்படியே ஒரு கிளாஸுக்கு மாற்றிக்க வேண்டியதான். இது வடிகட்டணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே வந்து நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு வெந்தயத்தூள், வறுத்து பொடி பண்ண வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு வாரம் சாப்பிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வயிற்றுப்புண், அல்சர் பிரச்சனை எல்லாமே சரியாகும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. எல்லாங்கிறத பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு மாதுளை சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவு இருக்கும். இப்போ மாதுளை எடுத்து அதே கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் தண்ணி, ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தேங்காவும் ஃப்ரெஷ்ஷாக உடைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் லேசாக வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டியாச்சு. இதை வந்து ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ கிளாஸில் ஊற்றியாச்சு. நான் இப்போ எடுத்துருக்க அளவுக்கு பார்த்தீங்கன்னா தாராளமாக 2 பேர் சாப்பிட்லாம். இவ்வளோ பெரிய கிளாஸில் ஊற்றியுமே இன்னும் இவ்வளோ மிச்சம் இருக்குது. சளி பிரச்சனை இருக்கிறவங்களா இருந்தால் நல்லா வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது வெது வெதுப்பாக தான் இருக்கும் குடிக்கிறதுக்கு. டக்குன்னு வந்து உங்களுக்கு குளிர்ச்சி ஆகாது. இது குடிக்கும்போது காலையில் வெறும் வயிற்றுல தான் சாப்பிடணும். ஏன்னா இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, மாதுளையில் உள்ள துவர்ப்பு வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய சக்தி இருக்குது. அல்சர் ப்ராப்ளத்துக்கு மாதுளை ஜூஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கலாம். அதுவும் இந்த தேங்காய் பால் தேங்காய் தண்ணியோடு சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு வயிற்று புண்ணு நல்லா ஆறும். இதோட காரம் அதெல்லாம் எடுக்காமல் ஒரு மாதம் இல்லை ஒரு 2 மாதம் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி எடுத்துக்க முடியலைனாலும் வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாளாவது இந்த ஜூஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ப்ளீட்டாக அந்த புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
பார்க்கலாம்.
இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி கீரையில் வர அந்த காம்பு இருக்கும் இல்லையா, அந்த காம்பு மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், சின்ன சின்னதாக அந்த மணத்தக்காளி அந்த காயும் இருக்குது. இப்போ இதை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு பிடிச்சிங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும். நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம்.
மணத்தக்காளி கீரை ஏதாவது கூட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காம்புகளை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி தனியாக எடுத்து வச்சுட்டு இதை நல்லா வேக விட்டு நம்ம அந்த சாறு குடிக்கும்போது வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆறும். இப்போ இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு 5-6 மிளகு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சீரகத்தூள். நான் வந்து சீரகத்தூளாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சீரகத்தூள் இல்லைன்னா சும்மா ஒரு 4-5 சீரகத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் போல். இப்போ இதில் முக்கியமான பொருள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள். இது வந்து வீட்டிலே அரைச்ச மஞ்சத்தூள். கடையில் வாங்குகிற மஞ்சத்தூள் வந்து பயன்படுத்த வேணாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க ஆரம்பிக்கும் போது அடுப்பு நல்லா சிம்மில் விட்டுருங்க. ரொம்ப வத்த விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிடலாம். அந்த மீடியமான ஃப்ளேமில் அந்த சாறு ஃபுல்லாக அந்த தண்ணியில் வந்து இறங்கணும். இது வந்து நம்ம 2 டம்ளர் ஊற்றிருக்கோம். ஒரு டம்ளராக கொஞ்சம் வத்தட்டும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுவும் வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே சிம்மில் விட்டுட்டேன். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றிருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து இந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு ஒரு வாரத்துக்கு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வயிற்றில் உள்ள புண்ணு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். வயிற்றில் உள்ள புண்ணு மட்டும் இல்லை, தொண்டையிலேருந்து வயிறு வரைக்கும் உங்கள் உணவு குழாயில் எந்த இடத்துல புண்ணு இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்லா ஆற்றி கொடுக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். அல்சருக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.